வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு வடக்கு பகுதி வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் பிப்ரவரி 11ஆம் தேதிக்கு பிறகு முன்னேறி வந்து பிப்ரவரி 15, 16 தேதிகளில் இலங்கையை தெற்கு பகுதி வழியாக செயல் இழந்து வளிமண்டல சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை வரும் நாட்கள் பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று பிப்ரவரி 7ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தம்புள்ளை, கண்டி, பதுளை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களை பொறுத்தவரை வரும் நாட்கள் வறண்ட வானிலையே காணப்படும். மேலும் நாளை பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் கிழக்கு கடற்கரையோரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இருவேறு காற்றின் சந்திப்பின் காரணமாக லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் மட்டுமே. பெரும்பாலும் முல்லைத்தீவுக்கு தெற்கு பகுதி, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த மாகாணங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி 8, 9, 10, 11ஆம் தேதி வரை லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ள வரை எட்டி பிடித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி முன்னேற முடியாமல் நிலை கொண்டிருந்தாலும் பிப்ரவரி 11ஆம் தேதிக்கு பிறகு முன்னேறி வந்து பிப்ரவரி 15, 16 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும்பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் பிப்ரவரி 15, 16 தேதிகளில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் தெற்கு இலங்கைக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக இலங்கையை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மழை என்பது பெரும்பாலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் தம்புள்ளை இந்த இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 8, 9, 10, 11ஆம் தேதி வரை.
மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி 7ஆம் தேதியை பொறுத்தவரை இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவிலும் இன்று காற்றின் வேகம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி 8ஆம் தேதியை பொறுத்தவரை காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் பனாமா கிழக்கு பகுதி, அம்பாறை, மட்டக்களப்பு கிழக்கு பகுதி வங்கக்கடலை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், குமரிக்கடலை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி 8, 9 தேதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் பிப்ரவரி 10, 11 தேதிகளில் காற்றின் வேகம் சற்று குறைந்து மீண்டும் பிப்ரவரி 12, 13, 14 தேதிகளில் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி 7ஆம் தேதியை பொறுத்தவரை தரைக்காற்று அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் 30 முதல் 40 கிலோமீட்டராகவும் இடையிலே 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தம்புள்ளை, புத்தளம், மேலும் தலைமன்னார், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று தரைக்காற்று அதிகரித்து காணப்படும். மேலும் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாளை பிப்ரவரி 8ஆம் தேதியை பொறுத்தவரை பிப்ரவரி 9ஆம் தேதியும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 10, 11 தேதிகளில் காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மீண்டும் பிப்ரவரி 12, 13, 14 தேதிகளில் மீண்டும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் தீவிர புயல் இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் நேர் நிலை கொண்டிருக்கும் பொழுது காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் நேர் சற்று கடந்த பிறகு காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வும் தீவிர புயலாக வலுவரும் பொழுது மீண்டும் இலங்கை சுற்று வட்டாரங்கள், மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.